சைடில் பாருங்க, இங்கே ஏதாவது கொஞ்சம் பூசணம் பூத்த மாதிரி இருக்கும். அது இருந்தால் அப்படி கையாலே அப்படியே தள்ளி விட்டுருங்க. சரிங்களா? அவ்வளோதான். புக்கு கொடுத்துருவோம். ஒவ்வொரு நீங்கள் நாலு பேர் வந்துடுறீங்களா, புக்கு கொடுத்துருவோம். அதில் எல்லா ஸ்டெப்புமே இருக்கும். நான் சொல்கிறது அந்தந்த ஸ்டேஜில் என்ன செய்யணுங்கிறது அதில் தெளிவாக இருக்கும். வைக்கிறப்ப இப்படி இந்த வாட்டத்தில் வச்சு இப்படி கொண்டு போங்க.
ம்.
வைக்கும்போது இந்த பக்கம் நெருக்கி வச்சுக்கோங்க. கடைசியாக வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிடணும். சரிங்களா? இப்போ இந்த ஈ இருக்குது பார்த்தீங்களா, இது 75 நாள் ஆன ஈ, 70 நாளைக்கு மேலே உள்ள ஈ.
ஆ. குஞ்சு.
இப்போ இது வந்து இல்லை ஆமாம், 90 நாள் தான் ஒரு லைஃப், தேனியோட லைஃபு. இதெல்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷு, ஒரு 25 நாள் தான் ஆகுது. இது வந்து ஒரு பழைய ஈ.
90 நாள் அதுக்கு லைஃப் முடிஞ்சிருது.
90லேருந்து 110.
ம்.
ம்.
இப்போ விலகுது பார்த்தீங்களா, கேட்டிங்கல்ல?
ம்.
இப்போ பாருங்களேன், இந்த அடையே ஓரளவு இது விரும்பலை.
சுத்தமாக
ஆனால் ஒவ்வொரு மாதமாக வெட்டிக்கிட்டே வரணும். சரிங்களா? ஒரே மாதத்தில் ரெண்டு அடையை எடுத்துடக்கூடாது.
மாதத்துல வெட்டக்கூடாது, ஒன்று தான்.
ஒரு மாதத்துக்கு ஒரு அடையை தான் தேவையில்லாததை வெட்டி எடுக்கணும். சரிங்களா?
இப்போ இது எடுக்கலாம் மாட்டேங்குது.
இப்போ இதில் ராணி இருக்கான்னு பார்க்குறேன். ராணியை உங்களுக்கு காமிச்சிடுறேன். இதில் இல்லை,
இதில் இருக்காட்டுக்குங்க.
இருக்கும் ஒவ்வொன்றா தென்னா கடைசி 3ல் இருக்கும்.
ஆ, இருக்கு.
இல்லையா?
இப்போ நான் மற்ற ஈ வரதை அட்டாக் பண்ணுறது இதாக இருக்குது பார்த்தீங்களா?
ஆ,
இப்போ இதுவுமே பாருங்கள், அங்கே பாருங்கள், கொஞ்சம் கவனமாக தான் இது பண்ணணும்.
வந்துருச்சு.
ஏன்னா அதில் தேன் அதிகமாக இருக்கிறதுனால
ஓஹோ.
எரியுதுங்க.
புகை கம்மியாக போட்டிங்கன்னா பறந்து வந்து கடிக்க வரும். புகை கரெக்டாக இருக்கணும். இந்த மாதிரி வெள்ளையாக வருது பார்த்தீங்களா, இந்த புகை தான் அதுக்கு கண்ணுக்கு எரிச்சலை கொடுக்கும்.
ஆ. ஆ.
தேன் குடிக்குது அங்க ஒருத்தன்.
குடிக்குதா?
ஆ, குடிக்கட்டும் குடிக்கட்டும்.
குடிக்கட்டும்.
அது குடிச்சது மிச்சம் தான் நம்ம.
அதுக்கு மீதி தான் நமக்கு.
இது என்னன்னாக்கா அங்கே பாருங்க, கடிக்க வந்தது பார்த்தீங்களா, கடிக்கல. ஆனால் நம்ம பொறுமையாக இப்போ இது என்ன பிரச்சனைனா, மற்ற ஈ வந்து தேன் திருட வருது. அதனால் மற்ற ஈ அட்டாக் பண்ணுறதுக்காக இது பண்ணுது. இதுவுமே பழைய அடை. நீங்கள் கேட்டீங்கல்ல, இப்போ அந்த அடையை இதை வந்து எடுத்துடலாம்.
ஓ. ஆ, எடுத்துடலாம், சுத்தமாக இல்லை.
இதில் வந்து குஞ்சுகள் ஒன்று, இது 1 2 இருக்குது, பரவாயில்ல. இதை இப்போ எப்படி எடுக்க போகிறோம்னாக்கா, இதை தனியாக வச்சிரு, கொண்டு போய் சும்மா அப்படியே இது
ஆ, பார்த்துக்குங்க. அப்புறம்
இப்படி வைக்கிட்டா?
இங்கே பிடிக்கணும், இல்லைன்னா அங்கே பிடிக்கணும், இப்படி பிடிக்கணும், இல்லைன்னா இப்படி பிடிக்கணும்.
மேலே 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 பிடி, மேலே பிடிக்கணும்.
இங்கே கொடுங்க.
ம், அவ்வளோதான்.
எங்கே வைக்கிறது?
நல்லா பிடிச்சிக்க, நீ பிடிச்சிக்க. அங்கிட்ட எங்கடையாவது சைடில் இது பண்ண படாமல் வச்சிரு.
கீழே வச்சிடவா?
எங்கனையா ஒரு இடத்துல வச்சிரு. இப்போ இந்த பக்கத்தில் வந்து பாருங்களேன்.
வேணுங்களா?
இந்த ஈ இருக்கு பார்த்தீங்களா, விழுந்து கிடக்கிறது வந்து
ம்.
அப்போ அந்த ஈ இப்போ பாருங்கள் என்ன பண்ணுது மட்டும் பாருங்களேன். போட்டுருச்சு.
ம், கீழே கீழே போட்டுருச்சு.
ஆமாம், இந்த மாதிரி ஈவன் ஒரு ஈ செத்து கிடந்தா கூட அந்த ஈயை தூக்கிட்டு போய் வெளியில் போட்டுரும்.
ஆ, பார்த்தீங்களா?
அதுதான் அதோட பிஹேவியர். வீட்டை
அப்புறப்படுத்துறது.
அதே சுத்தம் பண்ணிக்க மாட்டேங்குது.
சுத்தப்படுத்திடும். ஆமாம்,
கேவலமே.
நமக்கு கண் எரியிற மாதிரி அதுக்கும் கண் எரிச்சல் இருக்கும்.
அது உடம்பு ஃபுல்லாக சுவாச உறுப்புகள் இருக்குது, அதனால் எரிச்சலாக தான் இருக்கும். இதில் பாருங்கள் குஞ்சு நிறைய இருக்குது. இதில் முட்டைங்க இருக்கு, தேன் இருக்குது பார்த்தீங்களா?
ஓஹோ, மொத்தமாக இருக்குது.
இந்த பக்கமும் அடை இருக்கு.
ஆ,
அம்மா தேன்.
ஆமாம்,
மொத்தமாக இருக்குது பாருங்க, எவ்வளோ மொத்தமாக இருக்குது.
இது எக்ஸ்ட்ரா
என்னடா?
ஆ, எக்ஸ்ட்ரா.
அடை கட்டியிருக்கு. இந்த மாதிரி அடையை வந்து எடுத்துடணும், சரிங்களா?
அப்படியா?
ம்.
ஆமாம், இப்போ இந்த அடையை வந்து இங்கே பாருங்களேன், இப்படி தூக்கணுமா வந்து ரொம்ப அதிகம் கிடையாது. அந்த இடைவெளி அதிகமாக இருந்ததுனால இது வந்துச்சு. இந்த ஈயை பாருங்கள், இதில் மகரந்தம் எடுத்துகிட்டு வந்துருக்கு பாருங்கள்.
மகரந்தம் மகரந்தம் இருக்குது பாருங்க.
இந்த காலில் ரெண்டு காலில் இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
ஒரு பூ உள்ளே போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மகரந்த துகள்கள் அது மேலே ஒட்டிக்கும். உடம்பு ஃபுல்லாக தேனீக்களுக்கு முடி இருக்குது. அதை சுருட்டி தன்னோட காலில் வச்சுட்டு வந்துடும். வச்சுட்டு வந்து வைக்கிறது தான் அந்த உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க.
அதன் மூலமாக தான் மற்ற செடிகளில் தேன் எடுக்கும்போது அயல் மகரந்த சேர்க்கை நடைபெறுது.
ம்.
சரி, நடக்குது.
ஆ.
இதில் இல்லை, அடுத்ததில் காமிக்கிறேன் பாருங்க, கடிச்சிருச்சு ஒன்று.
ம். ஆ, ஓ, வேகமாக ஆட்டிட்டீங்க.
ம்.
ஆமாம்
ராணி தேனி அதுலேயும் இல்லை, அதான் இதில் தான் இருக்குமோ? ம்.
கடிச்சாலும் நம்ம அசைவு பேகனாவே இருக்கக்கூடாது. அப்போ அடுத்தது கடிக்காது.
ஆமாம், இருந்தால் மற்ற ஈ கடிக்க ஆரம்பிச்சிடும் உங்களையே.
ம்.
இது என்னன்னா இங்கே உள்ள ஈக்கெல்லாம் இங்கிட்ட வந்துகிட்டு இருக்கு பார்த்தீங்களா?
ம்.
அதனால அது இதாகுது, வேற ஒன்றும் இல்லை.
ம். இது ரெண்டு ஓடிடுச்சுப்பா.
தேனி ஏதாவது நக்க முடியாது, கொசு கடிக்கும்.
ம். ம். ம்.
இப்போ நடுப்புற ஒரு ஃப்ரேம் எடுத்தோம்ல, அது எந்த ஃப்ரேம் ஞாபகம் இருக்குது எல்லாருக்கும்?
ஆ, இந்த இது அது ஆடை இதா?
எத்தனாவது ஃப்ரேம் இதா?
ஃபோர்த்து.
நாலாவது.
ஃபோர்த்து. ஓகே. அதெல்லாம் முள்ளை எடுக்க முடியல பாருங்க. இந்த முள்ளை பாருங்க, ஆடிக்கிட்டே இறங்கும்.
அதான் முள் அதிலே இருக்கு, பார்த்தேன்.
ஆ.
பார்த்தீங்கன்னாக்கா அந்த கொண்டையில் தான் விஷம் இருக்குது, ஆடிக்கிட்டே இருக்கும்.
விஷம் இறங்கிக்கிட்டே இருக்கும்.
அதை எந்த அளவுக்கு சீக்கிரம் எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு வீங்காது.
கொண்டா எடுத்துட்றேன்.
ஓ. ம்.
இந்த கொண்டையை அப்படியே பாருங்களேன், திரும்ப குத்துனாலும் அது
எடுத்தாச்சு.
கொட்டு வாங்கி பாடா திரும்பியும் பச்சை மாடு கொட்டு.
இதாகும். அந்த கொண்டையை அப்படியே பாருங்களேன்.
ஆ, விழுந்துருச்சு விழுந்துருச்சு.
கீழே விழுந்துருச்சு.
ம்.
இப்போ இதுக்கும் போக போகணும், ஏன்னா அதுலேருந்து இங்கே.
இடையில வைக்கணும் எனக்கு.
உள்ள வைக்கிறதுக்காக அந்த நேரம் புகை போட்டால் தான் அது.
ஆமாம், ஏன்னா இங்கேயும் மற்ற ஈ வந்து டிஸ்டர்ப் பண்ணுது.
ம்.
அதை அது ஆக்சுவலாக கடிக்காது. மற்ற ஈ வர்றதுனால எதிரிகள் வராங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அட்டாக் பண்ண பார்க்குது.
ரொம்ப எல்லாம் பறக்குது.
அசையாமல் நிற்கிற வரைக்கும் நமக்கு யாருக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம்.
செல்ல மாதிரி நிற்கும்.
இங்கே ஒரு ஈ செத்து கிடக்கு பார்த்தீங்களா?
ஆ,
வைக்கும்போது நசுங்கி இருக்குது.
ம்.
இது எவ்வளோ தான் புகை போட்டாலும் இந்த ஈக்கள் வந்து இன்னும் இதாகலை. சரிங்களா? இந்த மாதிரி தூக்கிக்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா?
கோவத்தில் இதில் இருக்குது.
ஆமாம், அதனால் புகை நல்லா போடணும். அது ஒரு சில கூட இப்படி தான் இருக்கும்.
அதெல்லாம் ஊரியோ.
இதில் ராணி இருக்கான்னு பார்ப்போம்.
ஐயோ ஐயோ ஐயோ
நல்லா இருக்கணும் ராணி. நல்லா
வாயில் 2-3 ஈய போடுங்க.
வாப்பா, நான் ஓடி போயிருவேன்.
ஏப்பா
இதுல ஈ இருக்குதுன்னு, இதுல ஈ இருக்கு.
நல்லது தானே.
ஏய், தள்ளி விட்றாத.
போட்டும் போட்டும், அப்படியே இருக்கட்டும். இது
ஐ வைக்க கூடாது அதெல்லாம்.
கையை வச்சாவே கடிக்குதா?
ஆமாம், இது எல்லாமே கொஞ்சம் அட்டாக் பண்ணுறதுல தான் இருக்கு.
அட்டாக் பண்ணுறதுல இருக்குது.
ஆமாம்,
தேன் இருந்ததுனால அது அட்டாக் பண்ணாது.
தேன் இருந்ததுனால குடும்பம் அடுத்து டெவலப் ஆக போகுது.
பிடிக்கிட்டியா?
நல்ல இது வந்து நல்ல சோர்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் அட்டாக் பண்ணுது. ஏய் தம்பி, நீ ஏய் இந்த மாதிரி அங்கே தள்ளி போய் நல்ல இந்த மாதிரி வராது தம்பி.
பக்கத்தில் பக்கத்தில் வர.
தட்டி விட்றாதடா டேய்.
எவ்வளோ ஈ
வாயில் 4 ஈய போடுங்க, பக்கத்தில் வர மாட்டான்.
காட்டில் மலை தேனி காட்டில் மரத்தில் கட்டுது அந்த ஈ தானா? இது வேறையா?
இது வேற.
இது வேறங்க, இது காட்டில் பொந்துல கட்டுது பார்த்தீங்களா, அந்த ரகம் அது.
இது என்ன இத்தாலியனுங்களா?
இது இந்தியன் பீ, நம்ம
இந்தி
இந்தியன் பியா?
ஆசிய கண்டத்தில் காணப்படுற ஈக்கள் இது. இது கொஞ்சம் எல்லாமே அட்டாக் பண்ணுறதுல தான் இருக்குது.
ம்.
இப்போ என்ன பண்ணணும், நடுப்புற அந்த ஃப்ரேம் எடுத்தோம் பார்த்தீங்களா, அதை வைக்கிறதுக்கு இது பண்ணிடணும். அந்த சூப்பர் அடிக்குதா?
ம் கேட்குறேங்க ஷூவை.
சூப்பர்
உங்கள்கிட்ட கொடுத்தனே.
சூப்பர் எங்க
எது?
இந்தா கையில் இருக்கு.
உங்க இருக்கா? ஓகே ஓகே. இதை வைக்கிறது என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு இந்த இதை வச்சிடணும், அதுக்கடுத்து தான் இதை வைக்கணும்.
இந்தாப்பா, அப்படியே கோக்கடிக்குள்ள வா. ரயில்வே கேட்லேருந்து வடக்கு மாசம் இந்த கோயிலுக்கு முன்னாடி பாலை கட்டி தெக்கமா
அந்த ஒரு ஃப்ரேம் வைக்கணும், எப்போ வைக்கணும்னு சொல்கிறேன்.
பார்த்து.
ஏன்னா இப்போ இந்த ஈயெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு.
தெக்கமா அப்படியே ரோட்லயே வந்துக்கிட்டே இரு, ரோட்லயே நின்றுவான்.
சரிங்களா? கொஞ்சம் இது பண்ணிட்டு தான் வைக்கணும். அதனால் இந்த ஃப்ரேம் கடைசியாக வச்சுக்குவோம்.
ரோட்டு மேலேயே தான் உள்ளலாம் இல்லை, அப்படியே வந்துக்கிட்டே இருக்கு எந்த
ம்
இப்போ இந்த இன்னொரு மூடி இருக்குதா, அங்கே ஒரு மூடி இருக்கான்னு பாருங்க.
தூரத்துல.
இது இந்த ப்ளூ கலர் மூடி ஒன்று
ம், ஆ, இது கொடுங்க.
ம் அதான்.
கொடுங்க. இது சரியில்லை, கொஞ்சம் பரவாயில்ல பரவாயில்ல.
வேறு மூடி எடுக்கவா?
இதுவும் இப்படி தான் இருக்கும்.
இது என்ன பண்ணால், இப்போ நம்ம இதை இங்கேருந்து சுத்தம் பண்ணியிருக்கோம். பட் பெட்டியோட ஆக்சுவலோட இந்த இடம் தான்.
இது என்ன பெரிய பம்பாய் ரூட்டுக்கு?
இதை என்ன பண்ணால் எடுத்துகிட்டு போயிட்டு தள்ளி
தட்டி விட்றணும்.
பக்கத்துல நிற்கிறாரு வருது.
இப்படி வச்சிட்டிங்கன்னா போதும். இதில் உள்ள ஈ இங்கே வந்துடும், இந்த பெட்டிக்கு தானாகவே வந்துடும்.
ஓ,
சரிங்களா? இந்த பெட்டியை தூக்கி நம்ம இந்த இடத்துல வச்சிடணும்,
அந்த இடத்துல வச்சிடணும்.
அதே பிளேஸ், அதை மட்டும் இடத்த மட்டும் மாற்றக்கூடாது.
அதே இடத்துல. ஆமாம் ஆமாம், அவ்வளோதான்.
ம்.
இந்த இடத்துல
வாசலையும் மாற்றக்கூடாது.
ஆஹா, மாற்றக்கூடாது.
வாசலையும் மாற்றக்கூடாது, கொஞ்சம் இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ம் ம்.
இப்போ நீங்கள் இந்த பெட்டி அங்கே ஒரு இடைஞ்சல் இருக்குது அப்படின்னாக்க 2 அடி இங்கிட்ட, இல்லைன்னா 2 அடி இதில் மையப்புள்ளிலேருந்து 2 அடி எங்கிட்ட வேணாலும் நகர்த்தலாம்.
இதே மாதிரியே
அவ்வளோதான் தள்ளணும்.
அதே மாதிரி நகர்த்திக்கலாம்.
லிமிட் அவ்வளோதான்.
ஆனால் இந்த பெட்டியை தூக்கி இங்கே வச்சுட்டு இந்த பெட்டியை தூக்கி இங்கே வைக்கக்கூடாது.
ஓ, அந்த இடத்துக்கு வேறு பற்றி.
ஏன்னா இந்த இடத்துல வந்து இப்போ இதோட குடும்பம் இங்கேருந்து பழகுனது, இங்கிட்டு தள்ளி போனோன்னா நம்ம குடும்பம் இங்கிட்டு நகர்ந்துருச்சுங்கிறத அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கும். பட் இதை தூக்கி இங்கே வச்சுட்டு இதை தூக்கி இங்கே வச்சிங்கனாக்கா இது என்னன்னு வச்சுக்க, நம்ம இடத்துல இருந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு இது வந்து சண்டை போடும். இது உள்ளே இருக்கிறது என்ன பண்ணணும், நம்ம குடும்பம் தானே இருக்குன்னு சொல்லி ரெண்டு குடும்பம் அடிச்சுட்டு இறந்து போயிடும். அதனால் ஒரு பெட்டியை நகர்த்தணும் அப்படின்னாக்கா இங்கிட்டு நகர்த்தணும், இல்லைன்னா இங்கிட்டு நகர்த்தணும். இப்போ இந்த பெட்டி இருந்த இடத்துல பழைய பெட்டியை வேறு எதையும் வைக்கக்கூடாது.
வேறு எதுவும் வைக்கக்கூடாது.
செவுத்துலேருந்து 2 அடி தள்ளி வைங்க. மரமாக இருந்தாலும் 2 அடி தள்ளி வைங்க. எங்கேயா இருந்தாலும் 2 அடி தள்ளி வச்சிங்கனாக்கா ஓணான் வந்து எடுத்துகிட்டு போகாது. அதுதான் இந்த மாதிரி ஹைட்டு ஸ்டாண்டு.
ஓனர் எடுக்கணும்.
ம், ஈய பிடிக்கும்.
ஓணான் வந்து ஈய பிடிக்கும். ஈ இப்போ வந்து இந்த இடத்துல இறங்குது பார்த்தீங்களா, நின்றுட்டு இந்த இடத்துல கால் நேரத்தில் வந்து பிடிக்கும்.
ஆமாம், அந்த இடத்துல ஓ.
அதனால் இந்த மாதிரி ஹைட்டு ஸ்டாண்டு கொடுக்குறோம். இதில் என்ன பண்ணணும்னாக்க வேப்பெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல இந்த இவ்வளோ தூரத்துக்கு வேப்பெண்ணெய் தடவிட்டீங்க அப்படின்னாக்கா எறும்புலாம் ஏறாது, வேறு எந்த பூச்சியும் ஏறாது.
ம். ம்.
அது இதுதான் ப்ரிகாஷன்.
ஓனானுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. இந்த ஹைட் இருந்தால் போதும்.
ஓனானா அதை காலி பண்ண வேண்டியதுதான்.
அதைத்தான் காலி பண்ணணும்.
இல்லை, ஆக்சுவலி இயற்கையை பொறுத்தவரை அதை காலி பண்ண வேண்டியதில்லை.
ம்.
நம்ம இது இந்த மாதிரி இருட்டாக இருட்டாக பறக்காது, அதோட இடத்துலயே அப்படியே இருந்துக்க முயற்சி பண்ணணும்.
அதில் ராணி இருக்கான்னு பாருங்க.
இல்லை இல்லை, அதில் இல்லை, பார்த்துட்டேன்.
இதில் இல்லை.
நானே எதுவுமே இல்லை.
ராணி தான் அதோட ஜாக்கிரை.
சாப்பாடு.